மணமகன் மிக செல்லப்பிள்ளை, அவங்க அப்பா சொன்ன கூட கேட்க மாட்டார், நான் சொன்னதான் கேட்பார் அப்படின்னு அண்ணன் நேரு அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். நான் தான் இந்த திருமண விழாவை நடத்தி வைக்கின்ற வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன். தாலியை நான் தான் எடுத்து கொடுத்தேன் மணமகன்கிட்ட. அவர் மணமகன் வந்து அப்பா சொல்கிற பேச்சு மட்டும் கேட்கறதில்ல, அம்மா சொல்கிற பேச்சும் கேட்கறதில்ல. ஏன்னா தாலியை கட்டும் போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, நான் பக்கத்தில் தான் நிற்கிறேன், நீ ரெண்டு முடிச்சு தான் போடணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. மணமகனும் எல்லாம் காதில் கேட்காத மாதிரி மூணு முடிச்சு போட்டார். அப்புறம் தான் தெரியுது மணமகள் சொல்லியிருக்கான், நீங்கள் தான் மூணு முடிச்சு போட்டாகணும் அப்படின்னு. எனவே இப்போவே அவர் நன்றாக மனைவி என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுக்கொண்டு தான் நடந்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் ஒரே அடியாக மனைவி சொல்வது மட்டுமே கேட்டு நடக்காமல் அம்மாவுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து, அப்பாவுக்கும் அதே நேரத்தில் முக்கியத்துவம் கொடுத்து, ஏன்னா இப்போ அரசியலில் அப்பா பையன் உறவு மிக மிக முக்கியம். அப்பா பையன் சொல்ல கேட்காத பையன் சொல்லிடக்கூடாது. அந்த பிரச்சனை எனக்கும் இருக்குது, மணமகனுக்கும் இருக்குது.